அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். மனவேதனைகளோடு மனக்கவலைகளோடு இறந்து போகிறார்களே, அவர்களுடைய நிலைமை இப்போது எப்படி இருக்கும் என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். ஆவி உலக ஆராய்ச்சிகளின்படி இப்படிப்பட்டவர்களுடைய மனநிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் வெளி உலகிற்கு தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். மனவேதனைகளோடு இருப்பவர்கள் யாராக இருப்பார்கள்? பிள்ளைகளால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், பிள்ளைகளால் அவமானப்படுத்தப்பட்ட பெரியவர்கள், பிள்ளைகள் ஒதுக்கி வைத்தவர்கள், அனாதையாக்கப்பட்டவர்கள், கடைசி காலத்தில் ஒருவேளை உணவு கிடைக்காமல் பசியால் பட்டினியால் இறந்து போனவர்கள், இப்படிப்பட்ட தாய் தந்தையர்கள் அவர்களுக்கு எவ்வளவு மனவேதனை இருக்கும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. தன்னுடைய பிள்ளைகளே தன்னுடைய வாழ்க்கை என்று நாற்பது ஐம்பது ஆண்டு கால வாழ்க்கையை தன்னுடைய பிள்ளைகளுக்காக கண்ணும் கருத்துமாக இரவும் பகலுமாக ஓயாது உழைத்து அந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி நல்ல படிப்பை தந்து, நல்ல உத்தியோகம் வாங்கி தந்து, நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்து சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை, ஒரு பொருளாதாரத்தில் ஒரு உயர்ந்த நிலையை, அவர்களுக்கு என்று ஒரு வீடு, அவர்களுக்கு என்று வாகனம், அவர்களுக்கு என்று சொத்து, இதையெல்லாம் சேர்த்து தந்தவர்கள் யார்? தாய் தந்தையர் தானே. அவர்களை கடைசி காலத்தில் எதையுமே சந்தோஷத்தையே அனுபவிக்காத அந்த ஆத்மாக்களை, அந்த ஆன்மாக்களை வஞ்சிப்பது என்பது, புறக்கணிப்பது என்பது, ஒதுக்கி வைத்தல் என்பது, கண்டு கொள்ளாமல் இருப்பது எவ்வளவு பெரிய கொடுமை.
அந்த கொடுமையை அனுபவிப்பதற்காகவா இவர்கள் இந்த பிள்ளைகளை பெற்றெடுத்தார்கள்? அநாத ஆசிரமங்கள்ல போய் இருக்கிற தாய் தந்தையரை பார்த்தால் அவர்கள் வடிக்கின்ற கண்ணீர் இருக்கிறதே, கல்லும் கரையும் வண்ணம் இருக்கிறது. என் பிள்ளைக்காக வாழ்ந்தோம், எங்க பிள்ளைக்காக எங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சோம். கட்சி காலத்துல அந்த பிள்ளைங்க எங்களை எடுத்துன்னு வந்து அநாத ஆசிரமத்துல சேர்த்துட்டு போயிடுச்சுங்க, வரவே மாட்டேங்குதுங்க பாக்கிறதுக்கு. நினைச்சு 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 எங்களுக்கு நாங்களே நெருப்பில் மேல் இருக்கின்ற நிலையில் இருந்து உருகி கொண்டிருக்கிறோம் மெழுகுவர்த்தி போல என்று அவர்கள் வடிக்கின்ற கண்ணீர் இருக்கிறதே அளவிட முடியாதது. அவர்களை வந்து சமாதானமே பண்ண முடியல. அவர்களுக்கு உணவில்லை, உறக்கம் இல்லை. நரகத்தை உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே அனுபவிக்கிறார்கள். எவ்வளவு மனவேதனைகள், எவ்வளவு மன ரணங்கள். கணவனால் துன்புறுத்தப்பட்ட மனைவி, கணவனால் ஒதுக்கி வைக்கப்பட்ட மனைவி, மனைவியால் துரத்தி அடிக்கப்பட்ட கணவன், மனைவனுடைய தகாத உறவுகளால் அவமானப்படுத்தப்பட்ட கணவன், இப்படிப்பட்டவர்கள் கூட அவர்களுடைய மனவேதனைகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இப்படி மனவேதனைகளோடு, கவலைகளோடு, துக்கங்களோடு, மனபாரங்களாக வைத்துக்கொண்டு உயிரை விடுபவர்களுடைய மனம் அமைதி அடைவதே இல்லை. வாழும் பொழுது எந்த நிலையில் இருந்தார்களோ அதே நிலையில்தான் இறப்பிற்கு அப்பாலும் இருக்கிறார்கள். அதிலிருந்து சற்றளவு குறையவில்லை. அவர்களுடைய ஆன்மா அமைதி இல்லாமல் அலைகிறது. அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்குண்டான நிலையிலே இல்லை. சாந்தி படுத்தக்கூடிய நிலையிலும் அது இல்லை. பூமியில் பார்த்த அதே நிலையில்தான் அவர்கள் ஆவி உலகிலும் இருந்து வருகிறார்கள். கொடுமையிலும் கொடுமையை அனுபவிக்கிறார்கள், வேதனையிலும் வேதனையில் இருக்கிறார்கள், துக்கத்தில் இருக்கிறார்கள், துயரத்தில் இருக்கிறார்கள், கண்ணீர் விட்டு கதறி அழுத வண்ணம் இருக்கிறார்கள் என்று தான் ஆவி உலகில் இருக்கின்ற உயர்நிலை ஆன்மாக்கள் கூறுகிறது. இப்ப அவர்களுக்கு விடிவே இல்லையா அண்ணா? அது ஆறாது. அவ்வளவு சீக்கிரத்தில் அவர்கள் மனம் ஆறுவதில்லை, அமைதி அடைவதில்லை, சாந்தி அடைவதில்லை. அது பல ஆண்டுகள் அந்த நிலையில் தான் இருக்கிறது. அவர்களுடைய வேதனையும் அவர்களுடைய கவலையும் புறக்கணித்த அந்த பிள்ளைகளுக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது.
கண்கட்ட பிற்பாடு சூரிய நமஸ்காரம் என்று சொல்வது போல, இருக்கும்போது பெற்றோர்களை கவனிக்காத அந்த பிள்ளைகள் இறந்த பிற்பாடு பல்வேறு கவ துன்பங்களை அனுபவிக்கும் போது அப்போது பெற்றோரை நினைத்து பார்க்கிறார்கள். எல்லாம் முடிஞ்சு போச்சே, இதுக்கப்பால நீ நினைச்சு பார்த்து என்ன பிரயோஜனம்? அந்த ஆன்மா உயிரோடு இருக்கும்போது அதை சந்தோஷப்படுத்தாமல் அதற்கப்பால இறந்த பிற்பாடு இந்த பிள்ளைகள் செய்கிற எந்த சடங்குகளும் எந்த திதிகளும் எந்த பரிகாரங்களும் எந்த வேண்டுதல்களும் எந்த பிரார்த்தனைகளும் பயன்படாது, பிரயோஜனப்படாது, எதற்கும் உதவாது. ஆக மனவேதனைகளோடு இறந்து போகின்ற அந்த ஆன்மாக்கள் இப்போது இருக்கின்ற நிலை மேலும் பல மனவேதனைகளோடு அலைந்து திரிந்த வண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று ஆராய்ச்சிகளின் மூலமாக தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.